மாதர் மயக்கம் மறுத்து பலர் மண்டலத்து சோதி ஒரு மூன்றினையும் சோதித்து நீதியினால் ஆதாரம் ஆறினும் சென்று என்று சொன்னார். 6 ஆதாரத்தில் செல்வது என்பது நமக்கு 6 சக்கரங்களை பற்றி கொண்டு செல்வதாக முடியும். நீதியினால் ஆதாரம் ஆறினும் சென்று ஆரி, ஆறினா அமைதி அடைந்துன்னு அர்த்தம். டீ ஆத்துறதுங்கிறோம்ல, ஆரி, ஆமா, டீ ஆறிச்சா இல்லையா அப்படின்னு அமைதி அடைவது, கொந்தளிப்பை நிறுத்திவிட்டு அமைதி. அதனால ஆரி அடல் வாயுக்கள் மீதான 10 மிக பறந்து, அந்த வாயுக்கள் எல்லாம் நீக்கிவிட்டு, தசவாயுக்களுடைய செயல்களை எல்லாம் நீக்கிவிட்டு, காதி பிருத்திவி அப்பு தேயு வாயு ஆகாயம் உறுதி நிலம் 5 ஓடி, இந்த 5 பூதங்களுமாக கலந்து ஓடி என்று சொல்கிறார். காதினா முரட்டுன்னு அர்த்தம். இந்த இடத்துல மூணாவதாக காதின்னு வருது. முரட்டு, முரட்டானது, முரட்டாக இருக்கக்கூடியதாக பிருத்திவி அப்பு தேயு வாயு ஆகாசம் அந்த பஞ்சபூதங்கள், உறுதி நிலமைந்தும் ஓடி, இப்படியாக 5 விதமான பூதங்களே நிலம் என்று சொல்கிறார். இல்லைன்னா எல்லாத்துக்குள்ள அடக்கம்ங்கிறதுனால சேர்த்து சொல்கிறார். உறுதி நிலமைந்தும் ஓடி மறுவிலா நான்முகன் மால் ஈசன். இப்போ அணு தத்துவம் சிவ எல்லாத்தையும் கடந்துட்டு மேலே உள்ள அதிகார வடிவங்களோடு கூடிய அந்த நவதர் வேதத்தையும் சொல்லுகிறார். நான்முகன் மால் ஈசன் மகேசன் அளந்திருந்த தான்முகம் ஐந்தாம் சதாசிவமும் ஆனதொரு விந்துநாதம் கடந்த சுத்த வெறுவெளி, நாத விந்துவையும் கடந்திருக்கக்கூடிய சுத்த வெறுவெளியினர். அந்தமிலா பாழ் அடங்க, அந்தமிலா பாழ்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு இடம் இல்லையா? அது திரும்ப அதாவது உயிரானது அனாதி கேவல நிலையில இருந்துச்சு, அப்போ ஆழ்ந்த பாழில் இருந்துச்சு. இப்போ திரும்ப ஒன்று ஒன்றா தனுகரண போன போகத்துக்கு வந்து திரும்ப எங்கே போகுது? தனுகரண போன போகத்தை விட்டுட்டு போகுது. அப்போ தனுகரண போனத்தை விட்டுட்டா திரும்ப எங்கே போயிடுனது? ஆக்சுவலாக அந்தமில்லாத பாழுக்கு தான் போகணும். ஆனால் பாழுக்கு போகாமல் இப்போ எங்கே போகுது? முத்திக்கு போயிடுது. அதான் சொல்லுகிறார் அந்தமிலா பாழ் அடங்க. இந்த கண் வேறு தெரிய மாட்டேங்குது எங்கே போகுது. சுத்த வெறுவெளியில் அந்தமிலா பாழ் அடங்க தேக்கிய பின், தேக்கிய பின்னா அங்கே போய் நிற்கிது. ஆறு தேக்கிட்டு அந்த இடத்துல நிறுத்தி நிறுத்தி என்ன பண்ணுவாங்க? தண்ணியை வந்து ஓட விடுவாங்க. தண்ணியை வந்து ஒவ்வொரு இடத்துல கலுங்களை நிறுத்தி நிறுத்தி விடுறதுக்கு காரணம் என்ன? அப்போதான் கடமடை வரைக்கும் போய் சேரும் ஆறு. இல்லைன்னா ஃப்ளோவே இருக்காது, தண்ணியில் ஸ்பீடு இருக்காது. மேட்டூர் டேமில் திறந்து விட்டா அதே ஸ்பீடில் அப்படியே போய் மூகாரில் போய் கலக்கும், காவேரி கலக்காது. மேட்டூர் டேமில் நிறுத்தினா அடுத்து கல்லணையில், இதில் கல்லணையில் நிறுத்தணும், முக்கொம்பில் நிறுத்தணும். அப்படியே ஒவ்வொரு இடத்துல நிறுத்தி நிறுத்தி விடுறதுனால தான் ஆறு என்ன ஆகும், ஃப்ளோ கிடைக்கும் அதுக்கு. அப்போ தான் ஓடும் தண்ணீர். இல்லைன்னா ஆமாம்.
ஊறல் வேற வரும்.
அதனால் தேக்கிய பின் முந்தி வரும் அவ்வறிவுக்கு அப்பாலும் சென்று, அப்போது அங்கே கிடைக்கக்கூடியதாக அறிவு, அதான் ஞானம், பரஞானம் என்கின்ற அறிவு. அதையே கடந்துடணும். பரஞானத்தை கடந்து பரஞானத்தோடு நம்ம இருக்கிறோம் என்கின்ற உணர்வை கடந்துட்டோம்னா அதுக்கு பேர் என்ன நிலை?
பரமானந்தம் ஆனந்தம்.
திருப்படியற்ற நிலை. Right, very good. அதனால அவ்வறிவுக்கு அப்பாலும் சென்று அகண்டம் உள்ளடக்கி எல்லாவற்றையும் உள்ளடக்கி கொண்ட தானே சிவமாக இருக்கக்கூடிய தன்மை அது. சிவமாம் தன்மை அடைந்திருக்கக்கூடிய தன்மை. அவ்வறிவுக்கு அப்பாலும் சென்று அகண்டம் உள்ளடக்கி செவ்வறிவே ஆகிய திகைப்பு ஒழிந்திட்டு எவ்வறிவும் தானாய வீடளித்து, எல்லாமே தானாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அவர் வீட்டை கொடுத்து தன்னில் பிரிவிலா ஊனாகி எவ்வுயிர்க்கும் உள்புகுந்து மேனியிலா அஞ்சவத்தையும் கடந்து ஆயபெரும் பேரொளிக்கே தஞ்சமெனச் சென்று தலைப்பட்டு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஐந்தவத்தையெல்லாம் கடந்திருக்கக்கூடிய நிலை, பெருமானை நினைக்கக்கூடிய நிலை அது. ஆயபெரும் பேரொளிக்கே தஞ்சமெனச் சென்று தலைப்பட்டு வஞ்சமர தான் அந்தமில்லாத தன் அழியால் ஓங்கி வரும், அந்த கருணையினாலே ஓங்கி வரக்கூடிய ஆனந்தம் என்பதோர் ஆறுடையான் என்று சொல்லுகிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, 36 தத்துவங்களே கடந்து நிற்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஆனந்தம் தான் அவருக்குரிய ஆறு என்று சொல்லி முடிச்சார். அதான் விளக்கம். விளங்குதா? அடுத்தது நாடு. நமக்கு தெரியும் என்ன நாடு அவருடைய நாடுன்னு. ஆனால் இந்த இடத்துல அவர் பாண்டி நாடு உடையவர், அது மணிவாசக பெருமான் சொல்லுகிறார். இங்கே அவர் இருக்கக்கூடிய இடம் தானே நாடு. என்ன நாடு? எங்கெங்க இருக்கார்? சுருதி ஆகமங்கள்ல இருக்கிறார். சுருதினா வேதம், அதனால அதுவே அவருக்கு நாடுன்னு சொல்லுகிறார். ஆனந்தம் பண்ணும் பயன் சுருதி ஆகமங்கள் பார்த்துணர்ந்து நன்ன அரியதொரு நாடுடையான். ஆகமங்களுக்குள்ள இருக்கிறான், அது நன்ன அரியதொரு நாடு, சாதாரண நாடு கிடையாது. ஆகம பொருள் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருமா? அரிய பொருளாகத்தான் கிடைக்கும். வேத பொருள் நமக்கு தெளிவாக கிடைக்குமா? அரிய பொருளாகத்தான் இருக்கும். அதனால அது நன்ன அரியதொரு நாடு உடையான். நாடுனா எல்லா நாட்டுக்கும் எல்லாரும் போகலாம். ஆனால் பெருமான் எழுந்திருக்கக்கூடியதாகிய ஸ்ருதி ஆகமங்கள் என்கின்ற நாடு என்பது போக முடியாததல்ல, சென்று சேருவதற்கு அரியதொரு நாடு. அரிய ரொம்ப ரேர்னு அர்த்தம், சீக்கிரம் போயிட முடியாது. குருநாதன் துணை இல்லாமல் ஆகம பொருளை வேத பொருளை தெரியுமா? தெரியாது. அதனால நன்ன அரியதொரு நாடுன்னாரு. அடுத்து ஊரை பற்றி சொல்லுகிறார். என்ன ஊர் அவருக்கு? என்னென் கலையால் உணர்ந்து கருத்தழிந்து காம நிலையானது எல்லாம் நீத்து அங்கு அலைவரவே தெற்றற்ற சிந்தை சிவஞான மோனத்தால் ஓட்டற்று வீற்றிருக்கும் ஊர் உடையான். எங்க ஊர் நாட்டம் இல்லாமல், அதாவது பரபரப்பு இல்லாமல் எந்த இடத்துல உயிர் அமர்ந்ததோ அதுதான் அவருக்குரிய ஊர் அப்படின்னார். அது ஆகமங்களுக்குள்ள படிக்க ஆரம்பிச்சாச்சு, அது நாடு. நாட்டுக்குள்ள போயிட்டீங்க. நாட்டுக்குள்ள போனா அந்த சாமி இருக்கிற ஊர் எங்கன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ அப்போ நாட்டுக்குள்ள போய் தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம காஞ்சிபுராணத்தில் அற்புதமான செய்தி ஒன்று வரும். சுவாமி உனக்கு உங்களை எனக்கு பூசிக்கணும்னு விருப்பமா இருக்கு, ஆனால் அம்பாள் கேட்குறாங்க. சரி, காஞ்சிபுரத்தில் ஒரு மாவின் கீழ் எழுந்தல் இருக்கிறோம், போய் பூசை பண்ணுன்னு அனுப்பிவிட்டார் காஞ்சிபுரத்துக்கு. இங்கேருந்து அம்பாள் வந்தாங்க, தேடுறாங்க. மாவடிக்கு வந்துட்டாச்சு, மாமரத்தடியை தேடுறாங்க. மாமரத்து சோலையாக இருக்குது காஞ்சிபுரத்தில். எங்கே இருக்கார் எங்கே இருக்கார் எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு தேடுறாங்க. பார்த்தா எல்லாம் மாமரமாக தெரியுது, சாமியே ஒரு இடத்துல கூட காணும்.
என்னடா இது இங்கே இருக்கான்னு சொன்னாரே, எப்படி அவர் இல்லாமல் போறாரு இப்போ அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அம்பாள் உணர்றாங்க, ஓஹோ இவரை தான் தேடி கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அப்போதான் அம்பாள் உணர்றாங்க, அதை இவரை தேடி கண்டுபிடிக்க முடியாது, நாம எங்கே இருக்கிறோமோ அங்கேயே அவர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியதான். என்ன பண்றாங்க, ஒரு மாமரத்து அடியில் டக்குன்னு மண்ணை குமிச்சு லிங்கம் பண்ணிக்கிறாங்க. மண்ணால லிங்கம் பண்ணி பூஜை பண்றாங்கன்னு புராணம் சொல்லுகிறது. விளக்கம் புரியுதுங்களா? அதனால எங்க நம்ம தேடிக்கொண்டே இருந்தோம்னா சாமியை அடையவே முடியாது. எங்க நம்ம தேடாம தேட்டற்று அமர்ந்த இடம் எதுவோ அங்க சாமி தரிசனம் கொடுப்பார். அப்போ அமர்ந்த இடம் எதுவோ அதுதான் அவருடைய ஊர் என்று சொல்லுகிறார். அதனால கலையால் என்னென் கலை, என்னென்னு 64 கலை, இதெல்லாம் வேதத்தினுடைய சார்பினாலே உண்டாகக்கூடிய கலைகள். படிப்புனாலே நிறைய தேடுறது, உணர்ந்து கருத்தழிந்து அதில் படித்ததுலெல்லாம் சாமி எதுவும் இல்லை அப்படிங்கிற எண்ணம் உண்டாகி காம நிலையானது எல்லாமும் நீத்து, பல்வேறு விருப்பங்களையும் நீத்து, அங்கு அலைவரவே அங்கேயும் இங்கேயும் தேடிக்கொண்டு அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டிருப்பது, அந்த அலைவு அறவே தேட்டற்ற சிந்தை. இதான் பரபரக்க வேண்டா பலகாலம் சொன்னேன் வரவர கண்டு ஆராய் மனமேன்னு சொன்னார். அதுதான் விளங்குதுங்களா? அப்ப தேட்டற்று நின்ற சிந்தை சிவஞான மோனத்தால், ஞான மோனத்தால் அமைதியாக எப்பொழுது அமைகின்றோமோ, ஓட்டற்று வீற்றிருக்கும் ஊர், ஓட்டம் இருக்கக்கூடாது, எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடுறது, பரபரத்தல் தான் இந்த இடத்துல சொல்ற. பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின் அடியார் அது சொல்கிறார். ஓட்டற்று வீற்று இருக்கும் ஊருடையான், அந்த ஊர் எதுவோ அது ஊராது, ஆக்சுவலாக அது ஊர் இல்லை,
நிலை.
அது ஒரு ஸ்டேட்டஸ். வெரி குட், நிலை. அது மாதிரி தான் அறுபடை வீடுகளில் பழமுதிர்ச்சோலை என்பதையும் ஒரு நிலைன்னு தான் சொல்லுவாங்க. அறுபடை வீடுகளில் அது ஒரு அறுபடை, பழமுதிர் சோலைங்கிறது ஒரு இடம் கிடையாது. அது எதுனா தேடுவது இல்லாமல் போகிறதுன்னு அர்த்தம், தேடல் இல்லை. பழமுதிர்ச்சோலைங்கிறது யோகா ஆதாரங்கள் எல்லாம் கடந்து அந்த ஜீவன் முக்தர் இந்த கடைசி நேரத்தில் சிவபெருமானை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை, அதுதான் பழம் உதிரும் சோலை. அந்த இடம், அந்த பழமாகிய முக்தியாகிய அந்த அனுபவம் கிடைக்கக்கூடியது, பழம் பாசத்திலிருந்து அற்று வீழக்கூடிய அந்த தன்மை, அதுதான் பழம் உதிரும் சோலை.
பழம் முத்திருச்சு, அதாவது பழுத்துருச்சு, கனிந்து நெல்லரிக்காய்.
அந்த இடம்தான் அதை பழமுதிர் சோலைன்னு ஆறாவது படைவீடாக வச்சிருக்கிறாங்க. அது என்னமோ தனி இடம் போல இருக்குன்னு பாவித்துக் கொள்கிறார்கள். அது அப்படி இல்லை, அது முத்தி அனுபவத்தை நேராக அனுபவிக்கக்கூடிய யோக நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். அதுதான் அந்த பழமுதிர் சோலை என்று சொல்வது. அதுபோல் இங்கேயும் நமக்கு பழமுதிர்ந்த இடம் தான் என்னது, ஓட்டற்று வீட்டிற்கும் ஊருடையான் என்று சொல்கிறார். என்ன சார் நான் எழுதிக்கிறீங்க?
பழமுதிர் சோலை.
பழமுதிர் சோலையில் எழுதுறா என்ன தெரியும் இப்போ உங்களுக்கு அடுத்தது?
பழமுதிரும் சோலை புது விஷயம் இல்லை.
ஆமா.
ஔவையார் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதனால அடுத்தது மாலை, பெருமானுடைய மாலை சொன்னார். கீழே நமக்கு இதில் பார்த்தோமே கீர்த்தி திருவகவல்ல, அங்கே என்ன மாலை பார்த்தோம் சாமிக்கு?
ஆ,
கழுநீர் மாலை.
கழநீர் மாலை, கழநீர் மாலை.
இங்க என்ன மாலை போடுறாருன்னு பார்ப்போம்.
கழுநீர் மாலை கைத்தலையா
நாட்டத்தால் தென்னீர் அருவி விழ சிந்தை மயக்கம் தெளிந்து உள்நீர்மை எய்தி உரோமம் எல்லாம் நன்னும் புலகம் புனை பெய்யர் பொய்யில் கூடாமல் உலகம்பம் கொண்டு உள்ளுருகி அளவிலா மாலாயிருக்கும் அவர் மனத்தை வாங்க அருள் மேலாய் விலங்கு அலங்கல் மெய்யினான். தென்னீர் அருவி விழ, இந்த இடத்துல கண்ணீரைத்தான் மாலை என்று சொல்வதாக எனக்கு தோன்றுகிறது. தென்னீர் அருவி விழ சிந்தை மயக்கம் தெளிந்து மாலாயிருக்கும் ஒரு மனத்தை வாங்க அருள் மேலாய் விலங்கு அலங்கல் மெய்யினான். அலங்கல் என்பது மாலை குறிக்கிறது. எதை மாலையாக அணிந்து கொள்கிறார்? யார் ஒருவர் ரோம புலங்கம் அடைந்து, அதாவது கூசும்பம்சோட உலகம்பம் கொண்டு பெருமானுடைய மைதான் அரும்பி விதிர் விதித்து என்று சொல்றாரு.
விதிர் விதித்து உன் விரையார் கழகர்கள்
உன் விரையார் கழர்கள் என் கைதான் நெகிழ விடேன் என்று சொன்னார் இல்லையா? அப்படி அந்த நிலையில யாருக்கு கண்ணீர் வருகிறதோ அந்த கண்ணீர் எங்க வரும்?
அடைக்கல் இப்படி பரவி
கண்ணீர் மாலையாக இங்கே பரவும். அந்த
எங்க இருக்கும்போது அவங்க
மாலை தான் இவருக்கு உரிய மாலை என்று சொல்கிறார். அன்பினாலே ஏற்படக்கூடிய மாலை. இதே மாதிரி ஒரு கருத்து திருவிளையாடல் புராணத்துல இதுல வந்தியம்மை ராஜா வந்து கரையை அடைக்கணும்னு சொன்ன உடனே அரசன் ஆணையால் வந்து விட்டதோர் இடையூறு என்று சொல்லி அவ கண்ணீர் விட்டது, அவளுக்கு மாலை போல தாலியை அணுகுவார்னு ஒரு பாட்டு, அற்புதமான பாட்டு இருக்கும்.
திருவிசைப்பால கூட இருக்கு ஒரு பாட்டு.
இந்த பாட்டை எடுத்து பார்த்துருவோம். இருங்க, எனக்கு என் ஃபோனில் வேற ஒர்க்காவாதே இருக்காதே.
ம்
அதாவது வந்து 3005வது பாட்டு திருவிளையாடல் புராணத்தில், அது மண் சுமந்த படலம். அதில் சொல்லுகிறார் அற்புதமான அந்த உதாரணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற சாமி கொடுக்குறார். இது எனக்கு எப்போவோ படித்தது, கரெக்டாக இது 3005வது பாட்டு.
அதான் 3005வது பாட்டா?
கூலியால் வருவது உண்டோ என்று தன் கொங்கை முற்ற தாளி போல் கண்ணீர் சோர்வாள். தன்னுடைய மார்புல வழியும்படியாக அழுகிறாளாம் அந்த வந்தியம்மை. கூலியால் வருவது உண்டோ என்று தன் கொங்கை முற்ற தாளி போல் கண்ணீர், தாளினா கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன், அது போல அவ கண்ணீர் சோர்வாள்னா என்ன ஆகுதப்போ, கண்ணீர் இப்படி வழிஞ்சு மார்புல ஊற்றி இப்படி தாலி போல ஓடி இருக்கு. இல்லை இங்கே வழிந்து என்ன ஆகும், திரும்ப இங்கே ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, அப்போ மாலை போல தெரியுது இல்லையா, அதை சொல்லுகிறார். இப்போ தாலி போல் கண்ணீர் சோர்வால் குறித்து முன்பு அருந்தும் பிட்டை வேலை நீர் ஞாலம் காண மிசைந்தவள் இடும்பை தீர்ப்பான் பாலினேர் மொழியால் பாக மறைத்தருள் படிவம் கொள்வார்னு சாமி அதுக்கு பிறகு கூலி ஆளாக வந்தாங்கிற குறிப்பு கொடுக்குறார். அதுக்காக சொல்ல வந்தோம். தென்னீர் அருவி விழ, நாட்டத்தால்னா கண்ணுல தண்ணீர் வரணும்னு இருக்கிறார். நாட்டம்னா கண்ணு இல்லையா? நாட்டத்தால் தென்னீர் அருவி விழ சிந்தை மயக்கம் தெளிந்து, சிந்தையில மயக்கம் தெளிந்து உள்ளீர்மை எய்தி, உள்ளுக்குள்ளே ஓடணும், உரோக புலம் உள்ளுக்குள்ள அந்த ஆறு பெருகி ஓடணும். உள்ளீர்மை எய்தி உரோமமெல்லாம் நன்னு புலகம் புனை மெய்யர் பொய்யில் கூடாமல், பொய்யில போய் சென்று சேராமல் இருக்க வேண்டும். உரோம புலோகம் எரிய வேண்டும். உல கம்பம் கொண்டு உள்நடுக்கம், பெருமான் மீது அன்பினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய உள்நடுக்கம், கம்பம்னா நடுக்கம்னு அர்த்தம், உள் கம்பம்னா உள்நடுக்கம் கொண்டு உள் உருகி அளவிலா மாலாயிருக்கும் அவர் மனத்தை வாங்க, அப்படி பெருமானுடைய கருணை என்று கிடைக்குமோ என்று அவரை மாலா இருக்கக்கூடிய அவர்களுடைய மனத்தை வாங்க அருள் மேலாய் விளங்கும் அலங்கல் மெய்யினான், அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த கண்ணீராகிய மாலையத்தான், அதாவது ஆனந்த கண்ணீர், பெருமான் மீது பக்தினால் ஏற்படக்கூடிய கண்ணீர், அந்த கண்ணீராகிய மாலையை தான் அலங்கல் மையினான், அதே மாலையாக அணிந்து கொண்டிருக்கக்கூடியவன் என்று சிவபெருமானை காட்டுகிறார். தோளாத வானம் புவனம் மலைகடல் ஏழு பாதாளம் ஊனைந்து பூதத்து உயிர் உணர்ச்சி ஞானமாய் எல்லாமாய் அல்லாவாய் எண்ணுருவாய் எண்ணுவார் எண்ணத்துள் நில்லாமல் இருக்கும் நீள் வாசியான் என்று சொல்கிறார். வாசினா மூச்சு இல்லையா? நம்ம யோக பண்புல மூச்சுக்கு உருவகம் வந்து குதிரை, அதனால வாசி, அதனாலதான் வாசி யோகம் என்று சொல்வார்கள். குதிரை, அந்த மூச்சு தான் சாமி குதிரையாக வாகனமாக கொண்டிருக்கிறார். தோளாத வானம், தோளாதன துளையிடப்படாததாகிய வானம்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தம்? பெரிய வானம்னு அர்த்தம். புவனம் மலை கடல் ஏழு பாதாளம் ஊனைந்து பூதத்து, உடம்புல இருக்கக்கூடிய ஐந்து பூதங்கள் உயிர் உணர்ச்சி ஞானமாய் எல்லாமாய் அல்லவாய் எண்ணுவார் எண்ணத்துள் நில்லாமல் நிற்கும். இதெல்லாம் பெருமானுடைய பண்பு தான், எல்லாத்திலும் இருக்கக்கூடிய சுவாமின்னு சொல்கிறார். அவருடைய குதிரைன்னா சொல்லலை, நெல் வாசியான்னு சொல்லிட்டார். வாசினாலே மூச்சு, மூச்சு தான் குதிரை, குதிரை தான் மூச்சு. அதனால அடியவர்களுடைய மூச்சுல மூச்சு பயிற்சி செய்து கொண்டு யோக பண்புல இருக்கக்கூடியவர்களுடைய மூச்சு தான் என்னது, அவருடைய குதிரை என்று காட்டுகிறார்.
அடுத்து யானை, ஆணை இல்லை, சாரி யானை இல்லை, ஆணை, அதாவது ரூல்ஸ், அவருடைய ரூல் எது அப்படிங்க, ஆணை நமது என்ற அதான் உத்தரவு தான்.
ஆணை உத்தரவா?
சொல்லாரும் பாதாளம் ஊடுருவி பார் ஏழும் விண் ஏழும் ஆதாரமாகி அகண்டம் நிறைந்து போத அரிதாய் எளிதாய் அருமறை ஆரங்கத்து உருவாய் உயிராய் உணர்வாய் பரிதாய வையத் துயர் பாசம் அறவீசியே வெம்பிரவி துய்ய கடலை துகள் எழுப்பி ஐயமுறும் காம குரோத லோபம் மோகம் மதம் காய்ந்து அடர்த்து தாம் அத்தொழிலின் தலைமிதித்து நாமத்தால் கத்தும் சமயக் கணக்கின் விரல் கட்டு அறுத்து தத்தம் பயம் கொலைகள் ஆக்கழிந்து அங்கழித்தே தத்தி வரும் பாச குழாத்தை பட அடித்து பாவையர்தம் ஆசை கருத்தை அறவீசி நேசத்தால் ஆன வேகம் கொண்டு அருள் மும்மதத்தினால் ஊனையார் தத்துவங்கள் உள்புகுந்து மதத்தினால், சாரி இது ஆணை, அது ஊர்ல யானையை தான் சொல்லுகிறார். அவருடைய யானை தான். ஆமா, ஏன்னா மும்மதம்னு வருகிறது பாருங்க. அடியார்கள் அரசாழ்வர் ஆணை நமதுங்கும்போது மூணு சொல்லி நகரம் தான் அது. இந்த குழம்பு இதெல்லாம் யானை, பெருமானுடைய யானை எது என்றதை காட்டுகிறார். அரசனுக்கு பட்டத்து அரசு பட்டத்து யானைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, சொல்லுங்க.
அடுத்ததுதாங்க ஆணை.
கீழே இருக்க ஆணை தனியா. அதனால மும்மதத்தினால் ஊனையார் தத்துவங்கள் உள்புகுந்து தேனை பருகி கழித்து உயர்ந்து பன்மறை நாற்கோட்டால்
3 சுழி 2 சுழி போட்டு
மருவி திகழ் ஞான ஆணையான் என்று சாமியுடைய யானை எப்படிப்பட்டதாக இருக்கிறது காட்டுகிறார். சொல்லாரும் பாதாளம் ஊடுருவி, அந்த யானை எது வரைக்கும் போகும்? சாமியுடைய யானை பாதாளம் வரைக்கும் செல்லும். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டு வினவில் பாதாளம் ஏழினுக்கும் அப்பால் சோதி மணிமுடி வினவில் சொல்லிறந்த நின்றதொன்மை ஆதிகணம் ஒன்றுமிலான் அந்தமிலான் வரக்கூவாய் என்று பாடுகிறார்.
பாதாளம் 7.
அதனால பாதாளம் ஊடுருவி பார் ஏழும் விண் ஏழும் ஆதாரமாகி அவற்றையெல்லாம் ஆதாரமாக நின்று கொண்டிருக்கும், தாங்கிக் கொண்டிருக்கிறது இந்த யானை. அகண்டம் நிறைந்து உலகமெல்லாம் நிறைந்திருக்கிறது. ஓத அரிதாய் எளிதாய் அருமறை ஆரங்கத்து உருவாய் உயிராய் உணர்வாய் பெரிதாய வெய்ய துயர்பாசம் அறவீசியே என்று சொல்கிறார். வேத வடிவமாக இருக்கிறது, அரியதாக இருக்கிறது, எளிதாக இருக்கிறது, அங்கத்து ஆரங்கத்தினுடைய வடிவமாக இருக்கிறது, உருவமுடையதாக இருக்கிறது, உயிராக இருக்கிறது. பெருமானுடைய தன்மையை தான் அப்படியே வர்ணிக்கிறார் யானையை போல.
யானை மேலே காட்டுறோம்.
பெரிதாய வெய்ய துயர் பாசம் அறவீசியனர். அறவீசினு அர்த்தம், யானை வரும்பொழுது என்ன பண்றது, துதிக்கைய இப்படி வீசிக்கொண்டே இருக்கும் இல்லையா, சுழல் கரம்னார். அதை ஆடியல் யானையும் பாரு சேக்கிழார் சாமி. யானை என்ன பண்ணிட்டு இருக்கோம், கச்சக்காரணம் போட்டு கொண்டு தான் இருக்கும்.
நிற்கவே நிற்காது.
கச்சக்காரணம்னு சொல்லுவாங்க. யானை எப்போதும் ஒரு காலை தூக்கிக்கிட்டு நிற்கும், ஆடிக்கிட்டு நிற்கும், இப்படி இப்படி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் யானை. அப்போதான் அது ரிலாக்ஸாக இருக்குன்னு அர்த்தம். யானை ஆடிக்கிட்டு இருந்தால் ரிலாக்ஸாக இருக்குன்னு அர்த்தம். அசையாமல் நின்னதுன்னா அது ஒரு டென்ஷனாக இருக்குன்னு அர்த்தம். பேர் கச்சக்காரணம்னு பேர். ஆடிக்கிட்டே இருக்கும். அது சேக்கிழார் சாமி ஆடியல் யானையும் பாரு, ஆடியல் யானையும். அப்போ தைய துயர்பாதம் அரவி கூடத்தை குத்தி ஒரு குன்றம் என புறப்பட்டு மாடங்கள் எடுத்திற்றி மண்டபங்கள் எடுத்திட்டு மிக்கதொரு விரல் வேழம் குற்றத்தின் வடிவாய் வந்த மிக்கதொரு விரல் வேழம் என்று அப்பர் சாமி மீது ஏவப்பட்ட கோபாதிசயம் என்னும் கொலைக்கடினுடைய பெயரை தன்மையை சொல்லுகிறார். அது எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துட்டு வருகிறதுல சுழல்கரம்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. எங்கன்னா திருவானைக்கா கோச்செங்கட் சோழ நாயனார் புராணத்துல சுழற்கரத்தால் வீசி இப்படி எடுத்துட்டான் அந்த சிலந்தி வலைய. சிலந்தி வலையா துதிக்கை இருக்குன்னா அப்ப என்ன முயற்சி பண்ணணுமா? அது அப்படி பண்ணா சுழல் கரத்தால எடுத்துட்டுன்னு சொல்கிறார். இது போல ஓத அரிதாய் எளிதாய் அருமறை ஆரங்கத்து உருவாய் உயிராய் உணர்வாய் பெரிதாய வெய்ய துயர் பாசம் அறவீசிய வெம்பிறவி துய்ய கடலை துகளெழுப்பினர். அந்த கடலுக்குள்ள போய் இறங்குனுச்சுன்னு வச்சுங்க, பிறவியாக கடலுக்குள்ள அந்த யானை இறங்குனதுன்னா என்ன ஆகுமா? அந்த தண்ணீரெல்லாம் கலக்கி அதான் பலபல காமத்தராகி பதைத்தெழுவார் மனசுள்ளே களம் அலக்கிட்டு திரியும் கணபதி எனுங்களிருன்னு. அதுதான் கடலுக்குள்ள இறங்கி கடலை நாசம் பண்ணி தண்ணீரெல்லாம் வத்த செஞ்சு பொடியா பறக்குமா கடலை. எந்த கடல்? இன்னும் பிறவியாகிய கடல். கடல்ல தண்ணிலாம் வத்தி அந்த தண்ணி நிலம் ட்ரை ஆகி அது பொடியா பறந்ததுன்னா எப்படி இருக்கும்ப்பா எண்ணி பாருங்க. இந்த மாதிரி இந்த யானை செய்யும். எந்த கடலை? பிறவியாகிய கடலை என்று சொல்கிறார். துய்ய கடலை துகள் எழுப்பினர். விளக்கம் புரியுதுங்களா? ஐயமுறும் காம குரோத லோப மோக மதம் காய்ந்து அடர்த்து சாம் அத்தொழிலின் தலை மிதித்து. தலை மிதித்துன்னா என்ன பண்ணும்? இதெல்லாம் சாவுவதற்குரிய மரணத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய காம குரோத லோப மோக மதம் அந்த பஞ்ச குற்றங்களையும் ஐந்து குற்றங்களையும் என்ன பண்ணும்? தலையை மிதிச்சு கொள்ளுவோங்கிறார். சாம தொழிலின் தலை மிதித்து நாமத்தால் கத்தும். எப்படி கத்துமா அது? நாமத்தால் கத்தும் சமயக்கணக்கின் விரல் கட்டறுத்து. நாம் அது கூவக்கூடிய சிவபெருமான் என்கிற நாமத்தினாலே சவுண்டு விட்டு சமயக்கணக்கர்கள் சமயக்கணக்கு தீர்த்த வாதம் கேட்ட படலம் அப்படின்னு மணிமேகலையில உண்டு. அது மற்ற பரசமயத்துடைய வாதங்களை எல்லாம் என்ன பண்ணுது? அந்த யானை அறுத்து ஓட்டுகிறது. கணக்கின் விரல் கட்டறுத்து தத்தம் பயம் கொலைகள் ஆங்கு அழித்த அவரவர்களுடைய அந்த தன்மையினால் ஏற்படக்கூடிய பயம் கொலைகள் அதெல்லாம் அழித்து தத்தி வரும் பாச குழாத்தை பட அடித்து. இந்த யானை என்ன செய்யும்? நம்ம குடும்பத்தோட போயிடக்கூடாது அந்த யானை கிட்டங்கிறாரு. இப்போ பாச குழாத்தை பட அடித்து ஓங்கி அடிக்குமா பாச குழாத்தை. பாச குழான்னா குடும்பம்னு நான் சொல்றேன், அது நம்முடைய மலம் தான். அது பாவையர்தம் ஆசை கருத்து அறவீசி, அந்த காம உணர்வை அறவீசி நேசத்தால் ஆணவேகம் கொண்டு அருள் மும் மதத்தினால், இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி என்கின்ற இந்த மூ மதத்தினால் ஊனையார் தத்துவங்கள் உள்புகுந்து சேனை பருகி கழித்து, ஊனாகிய மாயாகாரியமாகிய அந்த தத்துவங்களுக்குள்ளே புகுந்து அதையெல்லாம் பதிகரணமாக மாற்றி உயர்ந்து பன்மறை நாற்கோடு வேதங்களாகிய நான்கு தந்தங்களை உடையதாகிய யானையினர் பன்மறை நாற்கோட்டால் மருவி திகழ் ஞான ஆணையான் என்று அப்படிப்பட்ட நான்கு தந்தத்தை உடையதாகிய யானை. நான்கு தந்தமும் நான்கு வேதம் உருவகம் தானே. இப்படி ஒரு யானை ஒன்று அப்படியே இருக்கா என்ன? பெருமானுடைய தன்மையை தான் இங்கே யானையாக காட்டுறாரு. கொடி, பெருமானுடைய கொடி என்ன? ரிஷப கொடி தான். அது இந்த இடத்துல என்ன சொல்கிறார்? இருமுச்சமயம் கடந்து அறுவகை சமயத்தையும் கடந்து தனக்கு ஒப்பிலாத சுமை துன்பம் நீக்கும் துவச்சன். துவச்சம்னா கொடின்னு அர்த்தம். அதான் துவச்ச ஆரோகணம்னு எழுதுறாங்க. ஆரோகணம்னா மேலே ஏறுறது, அவரோகம்னா கீழே இறங்குறது. சங்கீதக்காரங்களாம் உடனே பார்க்குறாங்க இல்லையா, ஏன் எங்கள் சப்ஜெக்ட் பேசுகிறாப்புல இருக்கே அப்படின்னு போயிட்டு இருக்கீங்களா இல்லையா?
சோதனையிலே உண்டு ஆரோகண அவரோகணம்.
ஆரோகணம்
சோதரத்துலையுமா? இது எப்படி இது?
அந்த ராசியை பார்க்குற அந்த நட்சத்திரம் ஆரோகணத்துக்கு அவரோகணம்.
அதனாலதான் காத்தால அவ ரிவர்ஸ் வந்துருக்குன்னு சொல்லிட்டாரு. அது ரெண்டு டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சாரு கரெக்டா.
5 4 3 2 1 1 2
அப்படியா?
அசெண்டிங்
ஒன்று ரெண்டு மேலே இருந்து கீழே வந்து தெரியுங்க. அவங்க படிக்கிறது.
அதனால இருமுச்சமயம் கடந்து தனக்கு ஒப்பிலாத சுமை துன்பம் நீக்கும் துவசன். துவஜம்னா கொடி. முரசு, பெருமானுடைய முரசு என்ன? சுமை ஒன்றி தம்மை மறந்து தழல் கமை ஒன்றி. கமை ஒன்றி, கமைனா என்ன?
உண்மைதான் போட்டிருக்கு.
இல்ல கமைனா கமை, கமைனா துன்பம்னு நினைக்கிறேன்.
கமை
கமையால் வரும் குற்றம்னு ஒரு இடத்துல வருது.
கமை
பொறுத்தல், பொறுமை, பொறுமை. கமை ஒன்றி தம்மை மறந்து தழல் ஒளியுள்ளே இருத்தி இம்மை மறுமை இரண்டகற்றி செம்மையே வாயுவை ஓடா வகை நிறுத்தி வானத்து வாயுவையும் அங்கே உற அமைத்து தேயுவாள் என்றும் ஒரு தகைமையாயிருக்கும் என்பருளே நின்று முழங்கும் நெடுமுரசோன் என்று சொல்கிறார். என்ன மீனிங் எதுக்கு? தேயுவாய் என்ன போட்டிருக்கா மீனிங்? தேயுவாய், தேயுனா நெருப்பு,
குண்டலினி சக்தி சொல்றாங்க.
குண்டலினி சக்தி சொல்கிறார்களா? சரி, வாயுவை ஓடா வகை நிறுத்தி, மூச்சை நிறுத்தி, அதான் வானத்து வாயுவையும் அங்கே ஒரு உரா அமைத்து. அதனால் வானத்து வாயுங்கிறது என்னது? பார்த்தீங்கன்றீங்களா?
தத்துவத்துல இருக்கிற
அந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நம்ம கும்பகம் பண்ணணும் இல்லையா?
சரி, அந்த மதிமண்டலத்தம் சொல்றது சந்திர மண்டலம் மேலே இருக்கக்கூடிய அமுதத்தாரை, அந்த அமுதத்தாரையை கொண்டு வந்து உடம்புல பொருத்துறது, அதுதான் அந்த வானத்து வாயு. ஏன்னா இந்த பகுதி நான் படிக்காம வந்துட்டேன், இதுக்கு மேலே நீளாதுன்னு நினைச்சேன். நம்ம என்ன எக்ஸ்ட்ரா படிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் பிரேக் போட்டுருக்கோம். இப்போ நான் படிச்சதை தாண்டி படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்க. அதனால கமை ஒன்றி தம்மை மறந்து தழல் ஒளி உள்ளே இருத்தி இம்மை மறுமை இரண்டகற்றி, இம்மை இந்த உலக அனுபவம், மறுமை மறுமை ஆகிய சொர்க்கபோக அனுபவங்களையும் அகற்றி செம்மையே வாயுவை ஓடாவகை நிறுத்தி. இது பிராணாயாமம். பூரகம், கும்பகம், ரேசகம்.
கும்பகம்
மூச்சை நிறுத்துறது தான் கும்பகம்னு பேர். மூச்சு பயிற்சி பண்றது. அதான் ஓடாவகை நிறுத்தி வானத்து வாயுவையும் அங்கே உர அமைத்து, அதான் நம்ம பிரம்மரந்த தலத்தை எழக்கூடிய அமுத தாரைன்னு பேர். இது குண்டலினி கிளம்பி சென்று அங்கே போய் வழிஞ்சு மேலே வழியாக வந்ததுன்னா அமுதம் உண்டாகும். அந்த அமுதம் வெளிப்பட்டதுனால என்ன ஆகும்? ஜட போடும் என்று சொல்கிறார்கள். அதனால ஜட போட்டதுல அமுதம் வந்திருக்கான்னு தெரியாது நமக்கு. அமுதம் வந்ததுன்னா ஜட விழுவும் என்று சொல்கிறார்கள். அதனால ஒரு அமைத்து தேய்வால் என்றும் ஒரு தகைமை உரமா வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கு. அதை போய் சித்தர்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்கல்ல.
சோபியாமா.
பியமாவா நீங்க பாத்தீங்களா போய்?
நாங்க அடிக்கடி பார்ப்போம்.
நீங்க தெரியும், நீங்க பார்த்துருக்கீங்க
போகும்போது தான்
சொல்ல மாதிரி தெரியுது. ஆர்வம்
தெரியும், நீங்க பார்த்துருக்கீங்கன்னு தெரியும்.
தேயுவாள் என்று ஒரு தகைமையாயிருக்கும். தேயுன்னா அக்னி, துலாதார அக்னி. அந்த அக்னிவா ஒரு பகைமையா இருக்கும் இன்பருளே நின்று முழங்கும் நெடுமுரசோன் என்று சொல்கிறார். அப்படி முழங்கக்கூடிய இன்ப அனுபவம் யோகிகளுக்கு கிடைக்கக்கூடிய சப்தம். காலைல கூட பார்த்தோமே, இதில் தானே பார்த்தோம், முழங்கு ஆறு முழங்குவது சத்தத்தை பார்த்தோமே. அப்ப நாதம் என்பது வெளிப்படும், அதுதான் முரசொலியாக கேட்கும் என்று சொல்லுகிறார். ஆணை நிறைவாக சுவாமியினுடைய தசாங்கத்துல அவருடைய ரூல்ஸ் எங்க போகுது என்பதை சொல்லுகிறார். அன்றையும் மாலும் அயனும் வகுத்தளித்த வையமெல்லாம் சாலும் அதற்கு அப்பாலும் எப்பாலும் மேலே உலகும் உலகால் உணர ஒன்னா ஊரும் இலை நடக்கும் இல்லானையான் என்று சொல்கிறார். திருமாலுக்கும் அயனுக்கும் தாண்டி அதற்கு மேல வையமெல்லாம் சாலும் அவருடைய ஆணை என்று சொல்லுகிறார். அதற்கு அப்பாலும் எப்பாலும் அதையும் தாண்டி அப்பாலைக்கு அப்பாலன் அப்பர் சுவாமி சொன்னார். மேலை உலகும் உலகால், மேலை உலகம்னா சிவ முத்தி முத்தி வீடு, மேலை உலகு அதுதான். ஏன்னா இங்க அப்பாலுக்கு எப்பாலும்னார். அப்ப அதற்கு மேலே ஒரு உலகம் இருக்குன்னா அது என்னது? வீட்டுலகம். உணர ஒன்னா ஊரும் இலகி நடக்கும் எழில் ஆணையான், எல்லா இடத்துலையும் இவருடைய ஆணை செல்லுபடியாகும், அப்படிப்பட்ட ஆணையை உடையவன் என்று சொல்லி அந்த தசாங்கத்தை நிறைவு செய்துக்கிறார். அதோடு நம்மளும் அந்த நூலை நிறைவு செய்துவோம் இப்போதைக்கு. அதனால் மிச்ச விஷயங்களை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம், சொல்லி நிறைவு பண்ணிடுவோம். ஏன்னா நேரம் இல்லை. அதுக்கு பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னா அடுத்து 5 மணிக்கு அவங்களுக்கு வகுப்பு ஆரம்பிக்கும். போயிட்டு வராங்க, போயிட்டு வரலாம்.
கீழே கீழே சார் மானிட்டர்.